அண்ணாமலை வச்சிருக்கா அந்தம்மா அப்போ ராலே பேசாம இருக்கா ها தம்பி நல்லா தெரிஞ்சுக்க தேவையில்லாம நீ வந்து சிறுத்தை விடுதலை சிறுதே விடுதலை சிறுதே நீ பேச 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 உடனே சிறுதே அவர் வண்டியில வந்த ஒரு ஸ்கூட்டில வந்த ஒரு திரும்பி பார்க்காம அவர் वाटத்துக்கு போயிருக்கலாம்ல அண்ணாமலை கூட араச்சி வண்டியில வந்து இடிச்சாங்கன்னா இறங்கி அவர் காலில் விடுவாரா

வீசிக்கா என்ன மட்டத்துல இருக்கு பீல் மட்டத்துல இருக்கு ஏன் வீசிக்கா காரங்களே வே ஓயாம பேசுற நீங்க ஓ வீசிக்கா காரங்க எது நீங்க எதுக்கு மேல கூப்பிடுறீங்க நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் நீ என்ன நீ இறக்கமா பேசினா உங்களுக்கு என்ன செய்யிறது நான் ஒரு மரியாதை தான் அன்னைக்கெல்லாம் உன்கிட்ட எவ்வளவு மரியாதை நான் மரியாதை தான் பேசுறேன் தப்பா பேசுறேன் நீ என்ன வீசிக்கா காரங்க வளத்து தெரியாம வளத்து அவங்க வாட்டுக்கு பொம்பளையில புடிச்சி இருக்கேனா பொம்பளை எதுக்கு அர்ப்பணிச்சு அவங்க கிட்ட போறியா உங்க கட்சிக்கார பொம்பளை பத்தி என்ன பேசுறன்னு பாக்குறீங்களா இப்போ நீ அப்படியே மீடியால நான் என்ன சொல்றேன் பேசு கருத்து பேசுவோம்னா கண்ணாமலை எந்த அளவுக்கு உயர்வா இருக்காரோ எந்த அளவுக்கு உசுரா இருக்காரோ அதே மாதிரியே எங்களுக்கு உசுறு வீசி காடுக்கிறவங்களா யோகியமா இருக்காங்கன்னு நீங்க சொல்றதா எங்க நகைச்சுவையாவே இருக்குது பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்ல தம்பி புறம்போக்கு நாய்க்கும் தகுதி இல்ல சித்தக்கார நாய்க்கும் தகுதி இல்ல தகுதி இல்லாத இடத்துல நாங்க தனிச்சுதான் நிக்கிறோம் எவங்கிட்ட போய் கையேந்தி நிக்கல பிச்சை எடுக்கல ஏன்னா மாம்பழம் குடுக்குறியா நீ எத்தனை பேருக்கு மாம்பழம் குடுக்குற ஏன் நீ உன் கட்சியில அண்ணாமலை கட்சியில எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா எந்த ஏரியா எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா மதுரையில பிச்சை எடுக்கிறியா மதுரை நீங்க எந்த ஏரியா மதுரையில பிச்சை எடுக்கிறியா அது உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல துூர் பேச நம்ம சொந்தமா வண்டி புடிச்சு ஒரு இங்க பாரு சொந்தமா செலவழிச்சு சொந்தமா அரிசிய வாங்கி சோற கட்டி குடும்பத்தோட போய் எந்த சேதாரம் இல்லாம போறான் விஜயகுமத்துல 41 பேர் செத்தாகல அந்த ஆள மறைக்கிறதுக்கு பிசிகா திருமாலவனை மேதுக்கி செமக்கறீங்க உங்களுக்கு வைக்காமல ஒரே அம்ச முடிச்சிருக்கீங்களே

நீங்க வந்து எங்க வசூல் பண்ண கிரையாது நாங்க வசூல் பண்ண மாட்டமே அப்படி செத்த வளப்பு பொளைக்க மாட்டோம் நாங்க உங்க மாதிரியா ரசம் செத்து பொளைக்க மாட்டோம் அது தெரியுமா அதுதான் கா சொல்றனே உங்க கட்சில இருக்கறவங்க இப்போ நீங்க இந்த ஆரியல கேட்டிங்க உங்க கட்சில இருக்கறவங்க ஒரு பொம்பளை பத்தி எப்படி பேசுறாங்க நீங்க அத கேட்டிங்க பொம்பளை என்னன்னா பேசுறா தெரியுமா அக்கா ஒரே நிமிஷம் நம்பர் நான் தேடி பார்க்கறேன் கிடைக்கல நான் அக்கா பே மூட்டு தொலைக்கி பேசுறா உன்னை நான் எதுக்கு பேசுறேன்டா உன்னோட வீடியோ வந்து ரொம்ப ஆதங்கமா இருக்கு எப்ப பாரு எப்ப பாரு வீசி காக்கறே வளப்பு சரியில்ல

என்னோட தான் பயnickறவங்க புறா தலித்து தலிச்சனா அவங்க கிட்ட பிச்ச எடுத்து கிணத்தை தூக்கிட்ட அவராங்க அபள்ள தலித்து கரீ இல்லையா தெரியுமா ரொம்ப மீசியே முறிக்கிட்டலாம் பேச கூடாது தம்பி அக்கா என்ன மீசிய

ஒண்ணும் ஜெயிக்க முடியாது ஏன்னா அவங்க அவங்க தடவை பார்த்துட்டு இருக்காங்க இந்த மேல உடவுலாம் ஏழுகத்தை கொண்டாங்களே அப்ப எல்லாம் நொண்ணாமலை எங்க போனாரு இதே ஸ்டாலின் எங்க போனாரு இதே பன்னீர்செல்வம் எங்க போனாரு எவன் எந்த இப்ப வந்து தள்ளுனியா எவன் தள்ளுனியா எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்க கண்டுதான் நாங்க தப்பிச்சு வர்றோம் அப்ப அவருக்கு ஒண்ணுன்னா நாங்க எந்திரிச்சு நிக்க மாட்டோமா யாரும் பேச மாட்டோமா இவ்வளோ வீசிகா போய் வீடு வீடுக்கு பொண்டாட்டி பொன்றாட்டி தாலியை ஊத்து மாதிரியே பேசுறாங்க நாங்களே நிறைய பேர் வீசிகா பாஜக அதிமுக அண்ணாதிமுக எல்லாருமே ஒருத்த விசேஷம்னா பிக்சரே எடுக்கிறாங்க சரியா நாங்க ஒருத்தனை போய் கேக்குறதுக்கு வெக்கப்படுவோம்

எங்க தலைவரு வயசுல இருந்து கல்யாணம் பண்ணாம புள்ள ஊட்டி பாக்காம எங்களுக்காண்டி உழைச்சு அந்த ஆளு காலு வீங்கி கை வீங்கி எங்களுக்காண்டி பாடுபடுற அதுக்காக எத வேணாலும் செய்வோம் வேலை நீங்க பாத்து கூட அடுத்தவங்களை போர் டுவெண்ட்டி வேலைன்னு சொல்லக்கூடாது நான் என்ன சொல்ல நீ வீசிகா பத்தி பேசாத ஒரு நபர் இல்லாம என்ன செய்வ நீங்க ஆம்பளை தானே எவனாச்சும் ஒருத்தன் தொட்டு பாருங்க நீ தொட்டு பார்த்தேனா நீ தான ஆம்பளை இல்ல அதான் பயந்து போய் பிசிஆர் கேஸ் கொடுத்தாரோ எதுக்கு பிசிஆர் கேஸ் கொடுப்பாக கொடுத்தாரே நேத்தே கொடுத்துட்டா அப்படியே பாருங்க உங்க சிறுத்தைக்கு நீ வீரமான ஆம்பள தானே அப்ப வீரமான வீரமான ஆம்பள வீரமுத்து மயிராண்டி இருக்கல அவன் நேரா வந்திருக்கணும் இல்ல அப்ப உங்க சிறுத்தைங்க அப்ப வீரமுத்து சிறுத்தைக்கு நீ அப்ப வார இழுத்து வாங்கினா அப்ப வாரதி வந்து வர நீ இழுத்து வாங்க வீரமுத்துக்கு ஏ வீரமுத்துக்கு சிறுத்தைக்கு தான் பிரச்சனை

கண்டிக்க தெரியல நாயே போன்ல மரட்டானே ஒருத்தனு அட்ரஸ் சண்டை போட்டா தரமான ஆளுகளோட சண்டை போடணும் தம்பி

ஆஹ் சின்னத்தங்கடி சொத்தக்காரினா சேவ் பண்ண உனக்கா பேர் சொல்லணும்னா அவசியம் இல்ல நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா ஒரு பொதுவான ஆளுகளா இருந்தா நல்ல பேரை சொல்லலாம் ஊரை சொல்லலாம் வா தம்பி நேர வீட்டுக்கே வான்னு பேசலாம் ஆஹ் நீ என்னவா எதுக்கு எடுத்தாலும் வீசிக்கா லாதியா தெரியுது வீசிக்கா மோசம் விசிக்கா போட்டு விசிக்கா போட்டு வீசிக்கா வந்து எந்த தரத்துலயும் குறைஞ்சு போகாது

ஒரு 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 ப்ரோகிராம் பாக்குறேன் ஒரு ஒரு பேசு பேசுல முதல்ல வெயிட் பேச எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டுதான் வர்றான் ஒரு அம்மா எல்லாம் பேசவுற அடி அடிவகுத்துல இருந்து அப்படியே முனிநாக்கு வரது அப்படியே நல்லபா அம்ம மாதிரி படம் எடுத்து பேசுது ஏன்னா மீசிகா வந்து பாத்தாக்கா என்னடா செய்சிகா மீசிகா ஏன்னா பேச தெரியாதா நாகரிகம்ன்றது ஒண்ணு இருக்கு பேசுறேன் போல இதனால உச்சகட்டி வீசிக்கா இருக்கிறவங்க நாகரிகத்தை பத்தி பேசுறதுதான் ஐயோ சுத்தியமா அக்கா எந்த தெரு கவர்னும் சொல்லிருக்கா எந்த தெரு கவர்ன சொல்லுங்க